ம் இதுல சாமியார் குடும்பத்தோட இருக்க சாமியார்களும் உண்டு.
குடும்பத்தோட தங்குறவங்க இருக்காங்களா? புள்ள குட்டிகள்.
இதுல சம்பாரிச்சிட்டு போய் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கொடுக்குற சாமியார்.
ஆ ஆ சாமியார் வேஷம் போட்டு
ம் பிள்ளைகளுக்கு டூ வீலர் எல்லாமே வாங்கி கொடுத்து டிவி இவங்களே பிச்சை எடுத்து கட்டுறாங்க.
ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறவங்களாம் இருக்கிறாங்க.
ம் இருக்கிறாங்க. பேரம்பேத்தி எல்லாம் பார்த்துக்கிறவங்களாம் இருக்கிறாங்க.
இந்த வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமா ஈஸியா?
இதை வாழ்ந்துட்டா இதுலதான் ஈஸி.
ஆ ஆ
வீட்டுக்கு போனால் இதில் திரும்ப வாழ முடியாது. இறைவனை சிவனை நம்பி வந்தாச்சுன்னா மறுபடியும் போனாலும் அவர் இதுக்கு தான் அழைப்பாரு.
வீட்டை விட்டு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்களா?
ம் எல்லாருமே வீட்டை விட்டு அவங்க செஞ்ச தப்போ அவங்க செஞ்ச தப்போ வீட்டை விட்டு வந்துருவாங்க.
யாரோ ஒருத்தர் மேல தப்பு, மனம் வெறுத்து போய் வந்துருவாங்க.
ம் வந்துருவாங்க.
இப்ப நீங்க இதுல ச சம்பாதிச்சது பணமா இல்ல மன மன நிறைவா பண நிறைவா?
குற்றப்பிள்ளை பண நிறைவு வந்து செலவுக்கு, மன நிறைவு வந்து நம்மளோட அமைதிக்காக.
ம். இப்ப நீங்க செல்போன் கின்போன்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆ எதுவும் கிடையாது.
ஆ,
ஐடி ப்ரூஃப் ஆதார் எதுவும் கிடையாது.
அதெல்லாம் கேக்குறாங்களா இப்போ?
கேட்க மாட்டாங்க.
ஆ, இப்ப திருவண்ணாமலையில போனா
திருவண்ணாமலையில போனால் நம்ம வாடிக்கையா போய் இருக்கிறதுனால யாரும் கேட்க மாட்டாங்க.
எங்கனாலும் படுத்துக்கலாமா திருவண்ணாமலையில?
ம் கிரிவல பாதை பூராமே படுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ சன்னியாசி வாழ்.
இப்போ ஊட ப ஊட போய் படுக்க முடியாம பண்ணிட்டாங்க இந்த சாமியார்கள் எல்லாம் சேர்ந்து.
ஆ ஆ ஆ, ஒரு சிலர் பண்ற தப்பு எல்லாரையும் பாதிக்குது.
ம்
ஆ, ஆ. சிறப்புங்க ஐயா. இன்னைக்கு எத்தனை நாள் இருப்பீங்க ராமேஸ்வரம்?
இன்னைக்கு வந்திருக்கிறேன். எத்தனை நாள் இருக்க சொல்றாரோ அத்தனை நாள் இருக்கும். தோது இல்லை அப்படின்னா கிளம்ப வேண்டியது.